புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
நாம் இப்போ வீடியோவில் பார்க்கறது இன்னைக்கு தேதி 31/1/2025. இப்போ நம்ம பார்க்குற வீடியோ வந்து காசி ஃப்ளாட் ராமாபுரம் குடியிருப்புடைய கேவலமான நிலையை தான் நம்ம பார்க்குறோம். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். காவாய் நீர் வந்து மழைநீர் தொட்டி அப்படின்னு சொல்லி மழைநீர் தொட்டியை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்லேயும் ஒப்படைக்கல. ஸோ இது எங்களுக்கு சொந்தமான இடம். இந்த சொந்தமான இடத்துல நாங்கள் வண்டி விடணும். எங்களுக்கு வண்டி விடக்கூடிய அதிகாரம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த வந்து அசோசியேஷன்ற பேரில் எவ்வளோ தூரம் கேவலமாக செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் கேவலமான ஒரு விஷயத்தை தான் இங்கே தெளிவாக செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து அலுவலகம். இது வந்து அப்போ வந்து காசி பில்டர்ஸ் கட்டுறப்போ அலுவலகமாக யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அந்த அலுவலகத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு கஞ்சா கடத்தும் ஒரு சில செயல்பாடுகளில் இங்கே சில அசோசியேஷனுடைய நபர்களை கையில் வச்சுக்கிட்டு வேலை செஞ்சாங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்களா எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குன்னு. இருங்க இன்னும் கொஞ்சம் காட்டுறேன். பார்த்தீங்களா, கவுன்சிலர் வந்து மீட்டிங் போட்டு அம்மா இது மாதிரியெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னார். ஆனால் இன்ன வரைக்கும் எதுவும் செய்யலை. அந்த மலம் கலந்ததை வெளியில் லீக் ஆகுதாவது. இந்த நீர் பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு, நாத்தம் நாறுது. இது வரைக்கும் இதை க்ளீன் பண்ண முடியல. கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேலே இப்படியே தான் கிடக்கு. இதில் இன்ஃபெக்ஷன் வந்து அதிக அளவில் வருது. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு. அடுத்து காட்டுறேன் வாங்க. இது எதிர்த்தரப்பில் இருக்கிறது. ஸோ இங்கே மொத்தம் எத்தனை சந்துன்றது காட்டுறேன் பாருங்கள். முதல்ல ஒரு சந்து, அதுக்கு எதிரில் இருக்க சந்து இது. இதுதான் பொதுவாக காசி ஃப்ளாட்டை காப்பாற்றுன கிணறு. இந்த கிணறு இது பாருங்கள், இந்த இடக்கிற இடம். இந்த இடத்தெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும் எவ்வளோ அருமையாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. அப்பா என்ன சொல்ல சொல்கிறீங்க. இதுதான் காசி ஃப்ளாட்டுடைய தனியார் குடியிருப்புடைய நிலவரம். இந்த தனியார் குடியிருப்பு நிலவரத்தில் அரசாங்கம் உள்ள வந்து குடிசை மாற்று கண்ட்ரோலில் வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது மூணாவது பேஸு. இதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்களா? குடிசை மாற்று வாரியத்தில் மாறிச்சுன்னாங்க. ஆனால் குடிசை மாற்று வாரியத்தில் மாறி என்ன நிலவரம் நடந்திருக்கு? இது வரைக்கும் பெருசாக எந்த ஒரு நிலவரமும் பெருசாக கிடைக்கல. அவங்கவுங்க வச்சது தான் சட்டம், அவங்கவுங்க பேசுறது தான் சட்டம். முக்கியமாக அருண் அப்படின்றவங்க இருக்காங்க. அதை வராரு பாருங்க எதிரி அருண்ன்றவர் வந்து பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து எப்படின்னா ஆரம்பத்தில் இந்த சங்கத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதனால இந்த சங்கத்துக்கு வந்து அவரே தலைமை, அவரே ராஜா, அவரே எல்லாம் அப்படின்னு அவர்கிட்ட இருக்கிற ஆவணங்களை முக்கியமா எல்லாருக்கும் கொடுக்காம எல்லாத்தையும் மறைச்சி வச்சு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 2-3 வருஷமா நானும் போராடிட்டு தான் இருக்கேன், இது வரல. அதனால அடுத்து கட்டமா இந்த கழிவு நீரை வந்து சரி பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர், திடீர் சமூக ஆர்வலர்கள் அப்படின்னு வாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி திடீர் சமூக ஆர்வலர்கள்லாம் எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க. எப்பயுமே அவங்க செய்யறது வந்து அவங்களுக்கு தேவை. ஒரு மாசத்துக்கு ஒரு வீட்டுக்கு 1000 ரூபாய்னா ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் நார்மலா வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நாத்தத்துல நிக்க முடியல. 12,000 ரூபாய்னா ஒரு வருடத்துக்கு ஒரு வீட்டுக்கு 12,000 ரூபாய்னா இங்க 200 வீடு இருக்கு. 200 வீடு கணக்கெல்லாம் வேண்டாம், 100 வீடு கணக்கு மட்டும் போட்டுக்கோங்க. 100 வீட்டு கணக்குக்கு இவங்க எவ்வளவு காசு பறிமுதல் செய்யறாங்க, அந்த பறிமுதல்ல எப்படி கடனாச்சு, இவங்க அந்த கடனை எப்படி கட்டுனாங்க. சுரேந்தர் என்பவர் வந்து ரீசெண்டா ஒரு 2 வருஷத்துக்கு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரு. அவர் எப்படி சொன்னார்னா ஹீரோயிசம் எல்லாமே பேசினாரு, அவரும் வந்து எல்லாத்தையும் செஞ்சாரு. ஆனா அவரே சி இது நாத்தம், இதுக்கு மேல இதை போட்டோம்னா நம்மளும் நாறுவோம் அப்படின்ட்டு தூக்கி எறிஞ்சி போட்டுட்டு இருக்கிற வீடை கூட வித்துட்டு வெளியில போயிட்டாரு. அவர் சாமர்த்தியக்காரர், அவர் செஞ்சிட்டாரு. ஆனா எங்களை மாதிரி ஏழைகள் செய்ய முடியாத ஒரே காரணத்தினால இவ்வளோ வீடியோக்களையும் ஆதாரப்பூர்வமா இன்று உங்களிடம் ஒப்படைக்கிறேன். மக்களும் அரசு அதிகாரிகளும் நம்ம முதல்வர் அவர்களும் மெட்ரோல இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், இந்த குடிசை மாற்று வாரியத்துடைய தலைமையா இருக்கட்டும், எல்லாருமே நியாயமான கேள்வியை கேளுங்க. நான் என்ன கேட்கணும்னா, இதே மாதிரி ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தணும். மொத்த கவர்மெண்ட்டும் உள்ள வந்துச்சு. அப்பயே ரெடி பண்ணி தரேன்னு சொன்ன அசோசியேஷன் இன்ன வரைக்கும் இதை செய்யல. இன்ன வரைக்கும் அசோசியேஷன் வந்து பில்டிங் விழுந்து உடைஞ்சி யார் செத்தா எனக்கு என்ன, எனக்கு வர வருமானம் வந்தா போதும் அப்படின்னு மக்களை கொல்றதுக்கு அசோசியேஷன் தலைவர் திரு அருண் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அருண் அவர்கள் கிட்ட நாங்க கேட்கறது என்னன்னா, எங்களுடைய செயல்களை எங்ககிட்டயே கொடுத்துருங்க, நாங்கள் உங்ககிட்ட வரல, நாங்கள் எங்களுடைய பில்டிங்கோடைய நலன்களை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு கேட்டோம். இல்லையா அரசாங்கத்தில் ஒப்படைங்க, அரசாங்கமாவது எங்களுக்கு நல்லது செய்யும்னு கேட்டோம். இன்னும் ஒன்று சொல்லணும்னா, இந்த பில்டிங் கட்டி 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த 30 வருஷத்துக்கு மேலே ஆகிற இந்த பில்டிங்கு என்னைக்கு வேணாலும் உடையலாம். அப்படி உடஞ்சி அரசாங்கம் தான் இதுக்கு காரணம்னு சொன்னா சத்தியமா இது அரசாங்கம் இல்லை, அரசாங்கம் செய்ய தவறியது. ஆனால் முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய அசோசியேஷன் தலைவர்கள் தான், முக்கியமா அருண் தான் இதுக்கு ஹெட்டுன்றதுனால இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ணா
வணக்கம், சொல்லுமா.
கயல்விழி பேசுறேன்னா உங்களை பிடிக்கவே முடிய மாட்டேங்குது. நான் பிஸி பிஸி.
சொல்லுமா, வேலையா இருக்கா சொல்லு. இப்போ கூட வேலையா தான் இருக்கா சொல்லுங்க.
எனக்காக ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசுங்களேன் ப்ளீஸ்.
10 நிமிஷம்லாம் டைம் இல்லைம்மா, சொல்லுமா என்ன விஷயம் டக்குன்னு சொல்லுங்க. முடிஞ்சா பேசுறேன், இல்லாட்டி வச்சிடலாம்.
ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ அசோசியேஷன்ல நீங்க 30,000 ரூபாய் 35,000 ரூபாய் பாக்கி வச்சதா ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு.
30,000ம்மா. கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் தானே கொடுத்துட்டு போனேன். 3 லட்ச ரூபாய், 2,25,000 ரூபாய் வந்து அவங்க என்கிட்ட கடன்ல கொடுத்தாங்க. வெறும் 30,000 ரூபாய் கடன் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். வேற
ஆனா 3 லட்சம்னு சொன்னாங்கன்னா 2 லட்சம்ன்றீங்க.
2,25,000மா.
ஓகே ஓகே, அப்ப 3 லட்சம் வந்து 2 லட்சத்தி சரி ஓகே 2,25,000 ரூபாய்க்கு.
ம் மொத்தம் வாங்கினதே 2.5 லட்ச ரூபாய் தான் கடன், புரியுதுங்களா?
ஆ
அவங்க என்கிட்ட கொடுக்கும்போது ஒரு வருஷம், அவங்க ஒரு வருஷத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட அசோசியேஷனை கொடுக்கும்போது மீட்டிங் போடும்போது 2.5 லட்ச ரூபாய் கடன் நாங்க.
ம்
அடுத்த வருஷம் மீட்டிங்கை போட்டு 25,000 ரூபாய் நாங்க கடன் அடைச்சிருக்கோம்.
ம் ம்
மொத்தம் வந்து கடன் இருக்கிறது இப்ப 2,25,000 ரூபாய். அவங்க ஒரு வருஷத்துல அவங்க அடைச்ச கடன் 25,000 ரூபாய், புரியுதுங்களா?
ம் புரியுது. நீங்க எத்தனை வருஷத்துல இந்த பணம் அடைச்சிருக்கீங்கண்ணா?
அது இருக்கு முடிச்சிடறேன்.
ஆ
மொத்தம் என்கிட்ட வந்து அவங்க ஒரு வருஷத்துல அடைச்ச கடன் 25,000 ரூபாய்.
ம்
நான் 3 வருஷத்துல அடைச்ச கடன் ஒரு வருஷத்துக்கு 75,000 ரூபாய் மேனி நான் அடைச்சிருக்கேன். ஒரு வருஷத்துக்கு 75,000 ரூபாய் நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா 3 வருஷத்துக்கு 2,25,000 ரூபாய்.
ம் ஆ ஓகே, அடைச்சிட்டீங்க.
ஓகேவா? புரியுதா? அப்போ அடைக்கல அப்படி நான் கால்குலேட் பண்ணி 2 வருஷம் கால கணக்குப்படி 75,000 75,000 கொடுத்து 1.5 லட்ச ரூபாய் முடிச்சாச்சு.
ஆ
இந்த வருஷம் மார்ச் வரையும் தான், மார்ச் வரையும் இருந்தா தான் நான் வந்து 3 வருஷம் கம்ப்ளீட் பண்ணதா கணக்கு, புரியுதுங்களா?
சூப்பர். ம் ஆமா. ம்
அப்போ நான் டிசம்பர் மந்த் இந்த கணக்கை ஒப்படைச்சிட்டு வரேன். அப்போ 3 மாசம் பெண்டிங் இருக்கு.
ஆமா.
அந்த 3 மாசத்துல 3 மாசம் நான் அவங்களுக்கு கணக்கு கட்ட வேண்டியது 10,000 10,000 10,000. 3 மாசத்துல நான் அந்த மார்ச்சுக்குள்ள 3 மாசத்துக்கான காசை கட்டினா கடன் முடியுது, புரியுதுங்களா?
ம்
30,000 கட்டணும். வேற
சரிண்ணா. இப்போ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு சொன்னது வந்து 35னாங்களா, அப்புறமா மேடம் கிட்ட கேட்டப்போ அவங்க வந்து 30,000 ரூபான்னு சொன்னாங்களா. இது ரெண்டையும் கேட்டேன். இப்போ நான் என்ன கேட்டேன்னா, அவர் வந்து கிளியரா ஒப்படைச்சிட்டாரு. அவர் வந்து இதுல வந்து மெயின்டெனன்ஸ் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் ம் ம்
அது வந்து இப்ப இல்லம்மா, இப்ப இல்ல. அது ஆக்சுவலா அது வந்து மெயின்டெனன்ஸ் குறைக்கிறத பத்தி முடிவெடுக்க வேண்டியது, குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஏன்னா கரண்ட் பில்லை கம்மி பண்ணியாச்சு, கரண்ட் மோட்டர்லாம் மாத்துறதுனால கரண்ட் பில்லு கம்மியா பண்ணியாச்சு, புரியுதுங்களா?
ஆ
அதனால இனிமேல் வர காலத்துல கடன் அடைஞ்சதுக்கு அப்புறம் கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, புரியுதுங்களா? அது எவ்வளவு குறைக்கலாம்னா இருமா முடிச்சிடறேன், ஒரு நிமிஷமா முடிச்சிடறேன்.
அதை தானே இப்ப கேட்டா
ஒரு எவ்வளவு குறைக்கலாம்னா 1 ரூபா 30 காசு இப்போ வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஓகேங்களா? அதுல 30 பைசா கம்மி பண்ணிட்டு 1 ரூபா வாங்குறதுக்கான அந்த பழைய காசு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
புரியுதுங்களா?
இப்போ
அப்போ அதுவும் இப்ப பண்ண முடியாது. அது மார்ச் மந்த்து கணக்கு பார்த்துட்டு அவங்க முடிவு பண்ற, அது புது நிர்வாகம் பண்ண வேண்டிய வேலை. அவங்க பண்றாங்களா பண்ணலையான்னு நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல இல்ல, அதுக்கு தானா இப்ப என்ன கேட்க வந்தேன்னா, இப்போ நீங்க வீடு, அவங்க சொன்ன கதை எப்படின்னா, நீங்க வந்து வீடு வித்ததாகவும் அந்த வீடு வித்ததுனால உங்களுக்கு வந்து போயிட்டீங்கன்னு. ஆனா எனக்கு வந்து சிலர் சொன்னது என்னன்னா, அருணனுக்கும் உங்களுக்கும் வந்து ஏதோ மிஸ்பிஹேவ் ஆயிருக்குன்னாங்க. நான் அதை வந்து உங்ககிட்ட கேட்க மாட்டேன், ஏன்னா அது உங்க பர்சனல் ஏதோ.
இல்லம்மா, அப்படிலாம் இல்ல. நான் வீடு வித்துட்டேன். வீடு வித்துட்டு நான் பாண்டிச்சேரியில வீடு கட்ட போறேன். பாண்டிச்சேரியில வீடு கட்டுறதுக்காக தான் நான் பாண்டிச்சேரி வந்திருக்கேன். வேற
இப்போ அதுல வந்து இப்போ எல்லாத்தையும் கொடுத்துட்டதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஏன் இதை பண்ணலன்னு சொல்லி கவுன்சிலரை வச்சு நாங்க மீட்டிங் போட்டோம். கவுன்சிலர் வச்சு மீட்டிங் போடுறப்போ அவங்க இதெல்லாம் வேணும்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இப்ப திருப்பியும் வந்து அமௌண்ட் ஏத்த போறேன்னு சொன்னாங்க. அப்ப அமௌண்ட் ஏத்துறீங்கன்னா, அப்ப இவ்வளவு காசை நீங்க கழிச்சதுக்கு அப்புறமும் நீங்க அமௌண்ட் ஏத்துறீங்கன்னா அது எதன் அடிப்படையில?
யாரு பேசுனது? இந்த அமௌண்ட் ஏற எப்ப மீட்டிங் போட்டாங்க? யாரு அமௌண்ட் ஏற பேசிருக்காங்க? அம்மா, இந்த தகவல்லாம் எனக்கு தெரியாதும்மா. வேற ஏதாச்சும் தகவல் இருக்கா? நான் என்கிட்ட கேட்கறது இந்த அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தை பத்தி எனக்கு பேசாதீங்க.
சரிண்ணா, உங்ககிட்ட கேக்குறது வந்து நீங்க இப்ப ரிலீவ் ஆயிட்டீங்கன்னா, ரிலீவ் ஆனதுனால உங்ககிட்ட இருந்த தகவல் படி நீங்க வந்து எல்லாமே அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க.
அவங்க என்ன பண்ணாங்க?
உங்ககிட்ட வேற ஏதாவது டாக்குமெண்ட் ஏதாவது இருக்கான்னா?
எதுவும் இல்லைம்மா. எல்லாத்தையும் அவங்க கிட்ட கிளியரா அக்கௌண்ட்ஸ் உட்பட எல்லாத்தையும் இத்தனைக்கும் யார் யாரு, முரளி சாரு, அருண் அண்ணன், அதுக்கப்புறம் புதுசா இது வந்து ரஞ்சித், எல்லாரையும் உட்கார வச்சு கணக்கு வழக்கு மொத்தத்தையும் ஒப்படைச்சு சைன் வாங்கிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
நீங்க தலைவர் கிட்ட ஒப்படைச்சிங்களா? ரஞ்சித் அக்கௌண்ட்ஸ் பாக்கிறதுக்கு மட்டும் ஒப்படைச்சிங்களாண்ணா?
இல்லம்மா, ஆக்சுவலா தலைவர்ன்றது யாருமே கிடையாதுங்க. ஓகேவா?
ம்.
இப்போ வந்து நான் ஆக்சுவலா என்னையே வந்து சும்மா ஆக்டிங் செக்ரட்டரியா தான் வச்சிருந்திருக்காங்கன்றது இந்த லாஸ்ட் மீட்டிங் போடும்போது தான் தெரியுது. எந்த விஷயத்தையும் அவங்க ப்ராப்பரா என்கிட்ட கொடுக்கல. கொடுக்கும்போது என்கிட்ட கொடுக்கும்போது புரியுதுங்களா?
கரெக்ட். ம். ம்.
அப்ப ப்ராப்பரா நான் செக்ரட்டரி ஆயிருந்தாதான் நான் ப்ராப்பரா இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு வந்துக்க முடியும்.
ஆமா,
இப்போதைக்கு இந்த கணக்கு வழக்கை பாக்குறதுக்கு ரஞ்சித்தை வந்து இப்போதைக்கு நியமிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் வச்சுங்களேன்.
அதுதான். இப்ப வந்து எங்களுக்கெல்லாம் எப்படி சொன்னாங்கன்னா, அவரை வந்து தலைவர்னாங்க. ரஞ்சித் வந்து ஓப்பனா உடைச்சு சொல்லிட்டாப்ல, அக்கா வான்ட்டெல்லாம் எனக்கு வம்பு வேணாம், நீ மீடியால வச்சு கிழிப்ப, அதனால நான் உண்மையை சொல்லிடுறேன், இங்க யாரும் தலைவர் இல்ல, அருண் தான் வந்து ஆக்டிங் தலைவர். அருண் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காரு, நாங்க இந்த ஒர்க்கை செய்யறோம், அவர் எங்க கிட்ட ஒப்படைச்ச கணக்கை வந்து இப்ப நான் பாக்குறேன், 30,000 ரூபாய் அவர் கொடுக்கணும், அதுக்கு வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நாம வந்து அந்த 30,000 ரூபாய் இப்ப கடன்ல தான் இருக்கு, அதனால நாம வந்து மெயின்டெனன்ஸ் ஏத்துறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். இன்னும் ஒண்ணு பைப்பு அது இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணோம். நான் தான் சொன்னேன்.
அது அவங்களோட ஆமா, அது பாருங்க, இந்த திரும்பவும் சொல்றேன், என்கிட்ட கொஸ்டின் இருந்தா மட்டும் சொல்லுங்க.
ம்.
நீங்க என்ன பிளான் பண்றீங்கன்னு எனக்கு தேவையில்லை.
அதுதானா இப்ப அந்த விஷயத்துல 30,000 ரூபாய் சொன்னாங்களா? அந்த
மொத்தம் என்கிட்ட வளவலன்னு பேசாதீங்க, எனக்கு வேலை இருக்கு, புரியுதுங்களா? தயவு செய்து நான் சொல்றது தெளிவா புரிஞ்சுங்க. அவங்களுக்கு நான் தர வேண்டிய அசோசியேஷன்ல இருந்து அருண் சாருக்கு கொடுக்க வேண்டிய காசு மொத்தமே 30,000 ரூபாய் தான்.
சரிண்ணா.
அந்த 30,000 ரூபாய் நானா அங்க ஆக்டிங்ல இருந்திருந்தா, போஸ்டிங்ல இருந்திருந்தேன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசம் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து முடிச்சிருப்பேன்.
ம் ம்
முடிச்சுட்டா கடன் இல்லாத ஒரு பட்ஜெட் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா?
சரிண்ணா.
தெளிவாயிட்டு இருக்கா? அப்ப வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா?
ஆமா, வேற ஒண்ணும் இல்லைண்ணா.
டவுட் கொஸ்டின் மட்டும் அவ்வளவுதான்.
இப்போ எனக்கு கடைசியா ஒரே ஒரு கேள்விதானா. நாங்க இப்போ இத கோர்ட்டுக்கு கொண்டு போறோம். கோர்ட்டுக்கு கொண்டு போறப்போ நீங்க வந்து உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க உங்ககிட்ட நாங்க வந்து நோட்டீஸ் அனுப்புவோம்.
ம்
நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா?
ம் தாராளமா அனுப்புங்க, பார்த்துக்கலாம்.
சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே.
எனக்கு உங்க அட்ரஸ் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, நோட்டீஸ் அனுப்புறேண்ணா.
இல்லம்மா, நான் யாருக்கும் அட்ரஸ் கொடுக்க விரும்பல. தயவு செய்து இதை பத்தி யோசிக்காதீங்க.
இல்ல நோட்டீஸ் எப்படி நான் அனுப்புறது?
நோட்டீஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ண சொல்லுங்க, வக்கீல பேச சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன்.
சரி, வக்கீல் கிட்ட உங்க நம்பரை கொடுத்து பேச சொல்றேன். சரிங்களா?
தைரியம்.
ஓகேண்ணா, thanks.